Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உடனே உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகளையும் வந்து இம்மிடியேட்டாக நீங்கள் கேட்க முடியும். என்டர்டெயின்மெண்ட்டாக சிந்திக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் கதைகள் இருக்கும். அது மாதிரி தான் தேர்ந்தெடுத்து நம்ம சேனலை வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை ஃபிலிமோத்ஸவ் அப்படிங்கிற ஒரு இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஸ்டோரி தான். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா? கதைக்குள்ளே போகலாமா? கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். இந்த கதையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அதை எந்த விஷயத்தை ஒரு பேக்ட்ரப்பாக எடுத்திருக்காருன்னா, ஒரு இளைஞனுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு அந்த வயதுக்குரிய அந்த ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு, அந்த இளமையினுடைய ஆர்வம், இதை பேஸ் பண்ணி இருக்குது. அது எதை சம்மந்தப்படுதுன்னா, ஃபிலிமோத்ஸவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்பட விழா, சர்வதேச திரைப்பட விழா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய படங்கள் போடுவாங்க இல்லையா, அதனுடைய அடிப்படையில் தான் இந்த கதை எழுதியிருக்கார். சுஜாதாவின் ஃபிலிமோத்ஸவ். மந்திரி வந்திருக்க வேண்டும். எல்லோரும் தேர்தல் உற்சவத்தில் கவனமாக இருந்ததால் டெல்லி அதிகாரி ஒருத்தர் மட்டுமே வந்திருந்தார். வெள்ளைக்கார டைரக்டர்கள் சிலர் வந்திருந்தார்கள். எதற்கெடுத்தாலும் வெரி நைஸ் வெரி நைஸ் என்றார்கள். மற்றொரு கல்யாணராமனை தேடி தமிழ் சினிமா டைரக்டர்கள், கதாசிரியர்கள், பத்திரிகையாளர்கள் என்று பல பேர் டேரா போட்டிருந்தார்கள். சகட்டு மேனிக்கு சினிமா பார்த்தார்கள், குடித்தார்கள். விலை போகாத ஹிந்தி நடிகர்கள், குறுந்தாடி வைத்த புதிய தலைமுறை டைரக்டர்கள், புது கவிஞர்கள், அரசாங்க அதிகாரிகள், கதம்பமான கும்பல்கள். சிகரெட் பிடிக்கும் பெண்கள் சத்யஜித்ரேயை தொடர அவர் பொலான்ஸ்கியை கட்டிக்கொண்டு போட்டோ எடுத்துக்கொண்டார். பட்டுப்புடவை அணிந்த ஒரு சுந்தரி குத்து விளக்கு ஏற்றினாள். எல்லோரும் சினிமா எத்தகைய சாதனம், மனித சமுதாயத்தை எப்படி மாற்றக்கூடிய வலிமை படைத்தது என்பது பற்றி இங்கிலீஷில் பேசினார்கள். சினிமாவும் சமூக மாறுதலும் என்று புஸ்தகம் அச்சடித்து ஒல்லியான அதை 20 ரூபாய்க்கு விற்றார்கள். உதட்டு நுனியில் ஆங்கிலம் பேசினார்கள். சினிமா விழா, ஃபிலிமோத்ஸவ். நம் கதை இவர்களை பற்றி அல்ல, ஒரு சாதாரண பெங்களூர் குடிமகனை பற்றியது. பெயர் நாராயணன்.
தொழில் யஸ்வந்த்புரத்து பிஸ்கட் ஃபேக்டரியில் பேக்கிங் செக்ஷனில். பிலிம் விழாவிற்காக தேதி அறிவிக்கப்பட்ட அன்று அதிகாலையில் சென்று வரிசையில் நின்று தலா 11 ரூபாய்க்கு 7 டிக்கெட் அடங்கிய புத்தகம் ஒன்றை அடம்பிடித்து வாங்கி வந்து விட்டான். கூட்டத்தை தடுக்க போலீஸ் மெலிதான லட்டி அடித்ததில் முட்டியில் வலி. இருந்தாலும் முழுசாக வெளியே வந்து விட்டான். டிக்கெட் கிடைத்து விட்டது. 7 படத்துல ஒரு படமாவது நன்றாக இருக்காதா? நாராயணனின் அகராதியில் இந்த நன்றாக என்பதை விளக்க வேண்டும். நன்றாக என்றால் சென்சார் செய்யப்படாத குறைந்தபட்சம் ஒரு கற்பழிப்பு காட்சியாவது இருக்கக்கூடிய படம். நாராயணனின் குறிக்கோள் நவீன சினிமாவின் மைல் கல்களை தரிசித்துவிட்டு விமர்சனம் செய்வதல்ல. அதற்கெல்லாம் பண்டிதர்கள் இருக்கிறார்கள். அவனை பொறுத்தவரை ஒரு பெண்ணாவது ஏதாவது ஒரு சமயம் உடையில்லாமல் ஓரிரண்டு பிரேமாவது வர வேண்டும். அப்போதுதான் கொடுத்த காசு ஜீரணம். நாராயணனின் ஆசைகள் நாசுக்கானவை. அவன் தின வாழ்க்கையும் மன வாழ்க்கையும் மிகவும் வேறுபட்டவை. தின வாழ்க்கையில் அவன் ஒரு பொறுப்புள்ள மகன், பொறுப்புள்ள அண்ணன், பக்தியுள்ள பிரஜை. பனஸ்வாடி ஆஞ்சநேயா, ராஜாஜி நகர் ராமன் எல்லோரையும் தினசரி அல்லது அடிக்கடி தரிசிக்கின்றவன். எவ்வித ஆஸ்திக சங்கத்திற்கும் பணம் தருவான். எந்த கோயில் எந்த மூலை குங்குமமும் அவன் நெற்றியில் இடம்பெறும். நாராயணனுக்கு திருமணம் ஆவதற்கு சமீபத்தில் சந்தர்ப்பம் இல்லை. 5 தங்கைகள், அனைவரும் வளர்ந்து கல்யாணத்திற்கு காத்திருப்பவர்கள். ஒருத்திக்காவது ஆக வேண்டாமா? பெண்களை பற்றி இயற்கையாகவே நாராயணன் கூச்சப்படுவான். பஸ் நிலையத்திலோ ஃபேக்டரியிலோ அவர்களை நிமிர்ந்து பார்க்க மாட்டான். அவனை பலரும் புத்தன், ஞானி என்று அழைப்பார்கள். அவன் மனவாழ்க்கை வேறு தரத்தது. அதில் அபார அழகு கன்னியர்கள் உலவி அவனையே எப்போதும் விரும்பினர். இன்றைய தமிழ் இந்தி சினிமாவின் அத்தனை கதாநாயகியரும் நாராயணனுடன் ஒரு தடவையாவது பக்கத்தில் அமர்ந்து தடவி கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை அழகு என்று வியந்திருக்கிறார்கள். நாராயணனுக்கு கிருஷ்ணன் என்றொரு சிநேகிதன். அவன் அடிக்கடி நாராயணனிடம் கலர் கலராக சில போட்டோக்களை காண்பிப்பான். ஐரோப்பா தேசத்து நங்கைகள் வெட்கத்தை அறைக்கு வெளியில் கழற்றி வைத்துவிட்டு தத்தம் அந்தரங்கத்தை பற்றி சந்தேகத்திற்கு எவ்வித சந்தர்ப்பமும் தராமல் இதோ பார், இதோ பார் என்று நாராயணனை பார்த்து சிரிக்கும் படங்கள். படங்களை விட அந்த புத்தகங்களில் வரும் விளம்பரங்கள், சாதனங்கள் நாராயணனை ரொம்ப வருத்தின.
இதெல்லாம் நம் நாட்டில் கிடைத்தால் என்னவாக இருக்கும்? என் போன்ற தனியனுக்கு இந்த சாதனங்கள் சிறப்பானவை. பயமோ கவலையோ இன்றி எவ்வளவு திருப்தியும் சந்துஷ்டியும் அளிக்கும். என்னதான் அழகாக அச்சிடப்பெற்றிருந்தாலும் சலனமற்ற இரு பரிமாண படங்களை விட சினிமா சலனம் சிறந்ததல்லவா? நங்கைமார் நகர்வதை தரிசிக்கலாம், கேட்கலாம். கிருஷ்ணப்பா சொன்னான், அத்தனையும் சென்சார் செய்யப்படாத படம் வாத்தியார. நான் எதிர்த்தாப்புல இருக்கிற தியேட்டருக்கு டிக்கெட் வாங்கியிருக்கேன். தினம் தினம் படத்தை விட்டு வெளியே வந்ததும் எப்படி இருந்ததுன்னு சொல்லு, நானும் சொல்றேன். நாராயணன் பார்த்த முதல் படம் ரஷ்ய படம். சைபீரியாவின் பனிப்படலத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர்கள் வேலை செய்து எண்ணெய் கண்டுபிடித்து, படம் பூராவும் ஆண்கள், கிழவர்கள், பாதி படத்துக்கு மேல் பனிப்படலம். வெளியே வந்தால் போதும் என்று 2 மணி நேரத்தை 2 யுகமாக கழித்துவிட்டு வெளியே வந்தான். கிருஷ்ணப்பா எதிர் தியேட்டரில் பார்த்த filmochev படத்தில் 5 நிமிடம் விடாப்பிடியாக ஒரு கற்பழிப்பு காட்டப்பட்டதாம். கன்னடா தேசத்து படம். வர்ணித்தான். நாராயணன் இன்னும் ஒரு நாள் இந்த தியேட்டரில் பார்ப்பது, அப்புறம் எதிர் தியேட்டரில் மாற்றிக்கொள்வது என்று தீர்மானித்தான். நாராயணன் பார்த்த இரண்டாவது படம் டிராகுலா பற்றியது. படம் முழுவதும் நீல நிறத்தில் இருந்தது. நீல நகங்களை வைத்துக்கொண்டு ராத்திரி 12 மணிக்கு கல்லறையிலிருந்து புறப்பட்ட டிராகுலா அந்த அழகான பெண்ணின் ரத்தத்தை உறிஞ்சுவதற்கு கிளம்பிய போது நாராயணன் சிலிர்த்து கொண்டான். ஆஹா, இதோ ரத்தம் உறிஞ்சுவதற்கு முன்பு இதோ ஒரு கற்பழிப்பு, சிறந்த கற்பழிப்பு. அப்படியே அவள் கவுனை கீறி குதறி கிழித்து உள்ளுடைகளையும் குதறி போட்டு மெதுவாக அங்கம் அங்கமாக அந்த நகங்களால் வருடி அப்புறம்தான் கழுத்தில் இருந்து ரத்தம் எடுக்கப் போகிறது என்று எதிர்பார்த்து ஏறக்குறைய நாற்காலியில் சம்பணமிட்டு உட்கார்ந்து கொண்டான். அந்த பாழாப்போன பெண் டிராகுலா அருகில் வந்ததும் தன் கழுத்தில் சங்கிலியில் தொங்கும் சிலுவையை காண்பித்துவிட வந்தவன் வந்த காரியத்தை பூர்த்தி செய்யாமல், ஏன் ஆரம்பிக்க கூட இல்லாமல் பயந்து ஓடிப்போய் விடுகிறான். சட், என்ன கதை இது! நிச்சயம் இந்த தியேட்டரில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் சினிமா படங்கள் அத்தனையும் அட்டாஸ் என்று தீர்மானித்து வெளியே வர கிருஷ்ணப்பாவை சந்திக்க பயந்து வேகமாக பஸ் ஸ்டாண்டை நோக்கி ஓட, ஆனால் கிருஷ்ணப்பா பிடித்து விட்டான். என்னப்பா படம் வாத்தியார, டாப்பு. அப்பன் தம் பொண்ணை காணோம்னு தேடிக்கிட்டு போறான். அவ எங்க அகப்படுறா தெரியுமா? செக்ஸ் படங்கள் எடுக்கிறவங்க கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கா. எல்லாத்தையும் காட்டுறான். கொட்டகையில சப்தமே இல்ல, பின் டிராப் சைலன்ஸ். கிருஷ்ணா, நாளைக்கு டிக்கெட் மாத்திக்கலாம். நீ என் தேட்டர்லையும் நான் உன் தேட்டர்லையும் பாக்குறனே. டேய், நாளைக்கு மட்டும் கேட்காத வாத்தியார. நாளைக்கு என்ன படம் தெரியுமா? லவ் மெஷின், பிரெஞ்சு படம். நான் போயே ஆகணும்.
கிருஷ்ணா, பிளாக்ல கிடைக்குமா? பார்க்கறேன், ஆனா துட்டு ஜாஸ்தியாகும். ஏன், உன் படம் என்னாச்சு? ச்சே, பேசாத. மரம் செடி கொடியை காட்டியே எல்லா ரீலையும் ஓட்டுறான். நீ எப்படியாவது எனக்கு பிளாக்ல ஒரு டிக்கெட் வாங்கிடு, என்ன விலையா இருந்தாலும் பரவாயில்ல. 85 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் மிகுந்த சிரமத்துடன் கிடைத்ததாக கிருஷ்ணா வாங்கி வந்தான். கிருஷ்ணா, உன் டிக்கெட்டை கொடு என்றான். இதை வித்து பார்க்க முடியுமான்னு சோதிச்சுட்டு அப்புறம் வர்றேன், நீ தேட்டருக்கு போயிடு என்றான். படத்தின் பெயர் லவ் மிஷின் இல்லையாமே, ஏதோ ஒரு மிஷின், கிராக்கிங் மிஷினோ என்னவோ, ஆனா படு ஹாட், கேரண்டி மால். நாராயணன் பார்த்த அந்த மெஷின் படம் செக்கஸ்லோவேகியா படம். நிஜமாகவே ஒரு புராதன சினிமா எந்திரத்தை பற்றியது. நடிகர்கள் கப்ராஸ் கப்ராஸ் என்று வேற்று மொழியில் பேசிக்கொண்டிருக்க படத்தின் அடியில் ஆங்கில எழுத்துக்கள் நடுங்கின. SSLC வரை படித்திருந்த நாராயணனின் இங்கிலீஷ் அவ்வளவு வேகமாக படிக்க முடியவில்லை. 2 வார்த்தை படிப்பதற்குள் படக் படக் என்று மாறியது. படத்தில் மிக அழகான 2 பெண்கள் இருந்தார்கள். 2 பேரும் ஏராளமான கவுன் அணிந்து வந்தார்கள். கதாநாயகன் அண்ணனா அப்பனா காதலனா என்று தீர்மானிக்க முடியவில்லை. கவுன் போட்டிருந்த பெண்கள் சாஸ்திரத்திற்கு கூட அந்த கவுன்களை கழற்றவில்லை. இன்டர்வல் வரை ஒரு பட்டன். படுக்கையில் அவர்கள் படுத்ததுமே கேமரா நகர்ந்து போய் தெரு, மண், மட்டை என்ற புறக்காட்சிகளில் வியாபித்தது. ஒரே ஒரு இடத்தில் சினிமாவுக்குள் சினிமாவாக பாரிஸ் நகரத்தின் எஃபில் டவர் முன் ஒரு பெண் தன் ஆடையை கழற்றுவதாக ஒரு காட்சி வந்தது. அதாவது வர பார்த்தது. அதற்குள் கேமரா அவசரமாக அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தவன் முகபாவங்களை காட்ட தலைப்பட்டது. வெளியே வந்தான். கிருஷ்ணப்பா நின்று கொண்டிருந்தான். என்ன பாத்தியா படம் எப்படி? நீ பார்க்கல? நான் என் டிக்கெட்டை விற்கலாம்னு போனேன், யோசிச்சேன், இன்னைக்கு இங்கே தான் பார்க்கலாமேன்னு உன் டிக்கெட்ல உள்ள நுழைஞ்சிட்டேன்டா. கிடக்கட்டும், உன் படம் எப்படி? நாசமா போச்சு, ஒரு இளவும் இல்லை. படம் முழுக்க குதிரை வண்டி கட்டிக்கிட்டு ஒரு ஆள் பயாஸ்கோப் வச்சுக்கிட்டு ஊர் ஊரா போறான். நாராயணன் கிருஷ்ணப்பாவை சற்று தயக்கத்துடன் கேட்டான். உன் படம் எப்படி? செம படம் வாத்தியார. நாராயணன் மௌனமானான். வேஸ்ட் ஆறதேன்னு உட்கார்ந்தேன். படு கிளாஸ். ஒரு முத்தம் கொடுக்கறான் பாரு, அப்படியே அவளை சாப்பிட்றான். ஆரஞ்சு பழம் உரிக்கிற மாதிரி. கிருஷ்ணா, அப்புறம் பேசலாம், எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கு, வர்றேன் என்று விரைந்தான் நாராயணன். அவனுக்கு அழுகை வந்தது. கிருஷ்ணப்பா போன்ற எப்போதும் அதிர்ஷ்டக்காரர்களிடம் ஆத்திரம்.
நாளைக்கு எங்க படம் பார்க்குற சொல்லு என்று தூரத்தில் கிருஷ்ணப்பா கேட்டான். நாராயணன் பதில் சொல்லாமல் நடந்தான். ரப்பர் டயர் வைத்த வண்டியில் பெட்ரோமாக்ஸ் அமைத்து எண்ணெய் கொதிக்க மிளகாய் பஜ்ஜி தத்தளிக்க பல பேர் தெருவில் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். கண்ணாடி பெட்டிக்குள் பொம்மை நங்கைகளின் அத்தனை சேலைகளையும் உருவி தீர்க்க வேண்டும் போல ஆத்திரம் வந்தது. மெல்ல நடந்தான். இருட்டு ரேடியோ கடையை கடந்தான். டாக் ஆஃப் the down என்கிற ரெஸ்டாரண்ட் வாசலில் ஒரு கூர்க்கா நிற்க ஒன்றிரண்டு பேர் அங்கே விளம்பரத்துக்காக வைத்திருந்த போட்டோக்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். இன்று இரண்டு காட்சிகள். லிஸ்ஸி, லவீனா, மோனிகா, டிம்பிள், 4 அபூர்வ பெண்களின் நடனங்கள். மேற்படி நங்கைகள் சிரித்து கொண்டிருந்தார்கள். அந்த வாசல் இருட்டாக இருந்தது. வெற்றிலை பாக்கு போட்டு பதக்கென்று துப்பிவிட்டு ஒருத்தன் உள்ளே செல்ல கதவு திறக்கப்பட்ட போது பெரிதாக சங்கீதம் கேட்டு அடங்கியது. உள்ளே செல்ல எத்தனை ரூபாய் ஆகும் என்று யாரை கேட்பது என்று தயங்கினான். அந்த கூர்க்காவை பார்த்த மாதிரி இருந்தது. வீட்டில் வந்து அம்மாவிடம் சொல்லிவிடுவானோ? நடந்தான். சற்று தூரம் சென்றதும் தான் தன்னை ஒருவன் பின்தொடர்வதை உணர்ந்தான். முதலில் அவன் பேசுவது புரியவில்லை. பின்பு தெரிந்தது. Andhra, Tamil Nadu, Gujarat, Malayali girl sir, பக்கத்துல தான், நடந்தே போயிடலாம். நாராயணன் நின்று சுற்றுமுற்றும் பார்த்து எவ்வளவு என்றான். அவன் சொன்ன தொகை நாராயணனிடம் இருந்தது. நாராயணன் யோசித்தான். நிஜம் சார், நிஜம், நிஜமான பெண்கள். நாராயணன் வேண்டாம்பா என்று விருட்டென்று நடந்து சென்றான். filmochev சிறுகதை முற்றும். எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் சிறந்த சிறுகதைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்காரு. சிறந்த 100 சிறுகதைகள் அப்படிங்கிறது. அதுல ஒரு கதையாக இந்த filmochev இடம்பெற்றிருக்கு. வெளிவந்த வருடம் 1980களில். ஓகேவா? இந்த கதை படிக்கிறப்போ நிறைய இடங்கள்ல நம்மளே ஓப்பனாக படிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது இந்த கதைன்னு சொன்னாங்க அந்த காலத்தில். இருந்தாலும் நிறைய இடத்துல சென்சார் பண்ண வேண்டிய மாதிரி தான் அந்த எழுத்துக்கள் இருந்தது. அதுவே சுஜாதா அவங்களுடைய